இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 92:13 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவனாகிய கர்த்தர் நம்மை மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுத்து பரிசுத்தப்படுத்தி தம்முடைய சரீரமாகிய சபையிலே நம்மை நாட்டி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பரிசுத்த யோவான் 15 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எதற்காகவென்றால் நீங்கள் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் கர்த்தருடைய சபையிலே நம்மை நாட்டினதற்கு ஒரு பிரதானமான நோக்கம் என்னவென்றால், நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய பிரியமாய் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் செழிப்பாய் வாழும்படியாக, நீங்கள் கனி கொடுத்து வாழும்படியாக ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே நாட்டி வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே வைத்திருப்பதின் நோக்கம் பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய பரிசுத்த சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நாம் மெய்யாகவே உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றவர்களாக, ஆசீர்வாதத்திலே மிக சிறந்த ஆசீர்வாதமாகிய சமாதானம் நிறைந்தவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக வாழும்படியாய் நம்மை ஆண்டவர் கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். இதோடு கூட உலகத்தில் நீங்கள் செழிப்பாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலே, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே, உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலே நாம் நிரப்பப்பட்டவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை அதிலே நாம் குறைவுள்ளவர்களாய் காணப்பட்டால், ஆண்டவரே நீர் என்னை ஏற்படுத்தின நோக்கம் பிரதான நோக்கம், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொள்வோம். ஆண்டவரை நம்மை ஆண்டவரிடத்திலே ஒரு விசை நம்மை தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, என்னை உம்முடைய ஆலயத்தில் வைத்து ஆசீர்வதியும், நான் பலருக்கு ஆசீர்வாதமாய் காணப்பட வேண்டும் என்று கேட்போம். நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று கர்த்தருடைய முகத்தை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அந்த நிறைவில் இருந்து நீங்கள் பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? கர்த்தருடைய சபையிலே நாட்டப்பட்டதின் நோக்கம் நாம் ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம், ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் உம்முடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்ற வார்த்தையின்படியே பரிசுத்த சபையிலே வாசம் பண்ணுகிற, பரிசுத்த சபையிலே ஆராதிக்கிற ஜனங்கள் ஆண்டவரே, உலகத்தில் உண்டான ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பப்பட கர்த்தர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பலருக்கு ஆசீர்வாதமாய் அவர்கள் காணப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.